Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பொரி பக்கோடா எப்படி செய்யலாம்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல மொறுமொறுப்பாக நல்ல கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். உங்கள் வீட்டில் பொரி வந்து மிச்சமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் சரியாக 2 கப் அளவுக்கு நம்ம வந்து பொரி எடுத்திருக்கோம். இந்த பொரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே ரொம்ப ரேட்டு கம்மியாக கிடைக்கும், எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் யூஸ் பண்ண மிச்சமானதாக இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1/4 கப் அளவு கடலை மாவு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கோம். அப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இது இந்த மாதிரி சின்ன சைஸுக்கு நீள வாக்கில் கட் பண்ணி சேர்க்குறேன். அப்புறமா ஒரே ஒரு பூண்டு, இதை வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்க்கணும். அப்புறமா ஒரு துண்டு இஞ்சி, இதையும் வந்து நீங்கள் சின்னதாக கட் பண்ணி சேருங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் இது கூட சேர்க்குறோம். கடைசியாக கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை பொறுத்தவரை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எடுத்துருக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் சின்ன சைஸாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்க்கலாம். அப்புறமா இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அப்புறமா இதில் கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. நீங்கள் நார்மலான மிளகாய் தூள் சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சேருங்க. ஏன் அப்படின்னா நம்ம பச்சை மிளகாவும் இதில் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா எள்ளு சேர்க்கலாம், ஓமம் சேர்க்கலாம், எது வேணால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இவ்வளோ சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு முறை இந்த ஃப்ளேவர், இந்த மசாலா எல்லாமே எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதில் தண்ணி சேர்க்கலாம். தண்ணியின் அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1/4 கப்பு தண்ணி வந்து ஃபஸ்ட்டு சேருங்க. சேர்த்துட்டு கை வச்சு லேசாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. தேவைப்பட்டால் 1லேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் நம்ம வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா இந்த பொரி எல்லாமே நல்லா தண்ணியில் ஊறி நல்லா பிசு பிசுன்னு ஆயிரும். அப்புறமா நம்மளுக்கு வந்து பக்கோடா போடுறதுக்கு ஏற்ற ஒரு பதம் இருக்காது. அதனால கரெக்டான அளவுக்கு தண்ணி சேருங்க. எனக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1/4 கப்பு தண்ணியும் ப்ளஸ் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் நம்மளுக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. இப்போ இவ்வளோத்தையும் நல்லா வந்து இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த பொரியெல்லாம் அங்கங்கே இருக்கிற மாதிரி இருக்கணும். உப்பு வந்து நம்ம 1/4 டீஸ்பூன் தான் சேர்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த பொரியிலையுமே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதுக்கேற்றபடி தான் நம்ம வந்து சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி போடணுமோ அந்த மாதிரி இது போட வரணும். அதுதான் வந்து கரெக்டான ஒரு பக்குவம். இப்போ எண்ணெய் வந்து லேசாக ஹீட் ஆனதும் நம்ம இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் சேர்த்துடலாம். நார்மலாக நம்ம பக்கோடா எப்படி போடுவாங்களோ அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உருண்டைகள்லாம் போண்டா மாதிரி கூட போட்டு சுட்டெடுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுங்க. இது வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வேகணும். அது வரைக்கும் நம்ம வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. ஆனால் இந்த வெங்காயத்தோட கலர் பாருங்கள், இன்னும் சேஞ்ச் ஆகலை. லேசான ஒரு கோல்டன் கலர் வந்ததும் நம்ம இதை வந்து வெளியே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுருங்க. அப்போ ஆயில் எல்லாம் எக்ஸஸாக இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே போயிடும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி ட்ரை பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி நான் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக ரெடியாக இருக்குன்னு. இது வந்து ஈவினிங் டீ கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக் கூட. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.